பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய கண்ணீரை ஆனந்த களிப்பாக அவர் மாற்றுகிறார். 84வது சங்கீதம் 6வது வசனத்தை பாருங்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் விசேஷித்த கிருபையை கொடுத்திருக்கிறார். அவர்கள் கடந்து போகிற பாதையில் சந்திக்கக்கூடிய துன்பங்கள், உபத்திரவங்கள், நெருக்கடிகள், இழப்புகள், அவமானமான சூழ்நிலைகள், ஜனங்களுடைய நிந்தனையான பேச்சுகள், அதன் மத்தியில் உலக ஜனங்களைப் போல அவர்களும் சில நேரங்களில் கண்ணீர் சிந்துகிறதாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் பெற்றிருக்கிற விசேஷித்த அந்த கிருபை அந்த கண்ணீரை எல்லாம் ஆனந்த களிப்பாக மாற பண்ணிவிடுகிறது. அவருடைய துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக மாற்றி விடுகிறது. மாத்திரமல்லாமல் அதன் மூலியமாக அவர்கள் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக அமைந்து விடுகிறார்கள். அவங்க அந்த பாதையில் கடந்து போகும்பொழுது அனுபவித்த வேதனை, அதில் தேவனை தேடினது, அதில் தேவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டது, தேவன் அதில் தனக்கு எப்படி விடுதலை கொடுத்தார், அதிலிருந்து தன்னை எப்படி அவர் தூக்கி எடுத்தார், அப்படி என்கிற அந்த அனுபவங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்காக தேவன் செய்து விடுகிறார். வாசித்த அந்த சங்கீத பகுதியில் எருசலேம் ஆலயத்திற்கு தேவனை தொழுது கொள்வதற்காக யாத்திரைகளாக பிரயாணம் பண்ணுகிறவர்கள் அவங்க அந்த போகிற பாதை வறட்சியான ஒரு பாதை, கரடு முரடான ஒரு பாதை, தண்ணீர் இருக்காது. ஆனால் அதன் மத்தியில் அந்த பாதையின் நிமித்தம் உண்டாக்கூடிய துன்பங்களை நினைத்து மன சோர்வு அடைந்து இருதயத்தில் முறுமுறுத்து தேவனை விட்டு பின்வாங்கி அவங்க வந்த வழியை திரும்பி போய்விட மாட்டாங்க. ஆனால் அதற்கு மாறாக அந்த செல்லுகிற பாதையில் அவர்கள் நீரூற்றுகளை தோண்டி வைப்பார்கள் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. தங்களுடைய தாகத்தை அவர்கள் தீர்த்து கொள்ளுகிறது மாத்திரமல்லாமல் பின்னாட்களில் அந்த பாதையாக வரக்கூடியவர்கள் அந்த ஊற்றுகளிலிருந்து தண்ணீரை பருகி அவர்கள் அந்த தாகம் தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக அப்படி செய்வார்களாம். அந்த ஊற்றுகள், அந்த பள்ளங்களை மழை தண்ணீர் கூட நிரப்பி வைத்திருக்கும் என்பதாகத்தான் அந்த வசனத்தில் நம்ம சொல்லுகிறோம். அதாவது தேவனுடைய பிள்ளைகள் இன்றைக்கு கடந்து போகிற அந்த பாதையில் ஒரு வியாதியின் சூழ்நிலைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது ஆவிக்குரிய ஒரு போராட்டமாக இருக்கலாம், ஊழியத்தில் சந்திக்கக்கூடிய தடைகள், எதிர்ப்புகள், மனுஷர்கள், அப்படிப்பட்ட பாதையில் நம்ம கடந்து போகலாம். அல்லது குடும்பத்தில் சமாதானம் பாதிக்கப்பட்டு, அல்லது சத்துருக்கள் எழும்பி, துஷ்ட மனுஷர்கள் எழும்பி சந்திக்கக்கூடிய அந்த போராட்டங்கள் மத்தியில் உலக ஜனங்களைப் போல இருதயத்தில் பலவீனம் உண்டாகிறது, கண்ணீர் விட்டு அழுகிறார்கள் தேவனுடைய பிள்ளைகள். ஆனால் அதன் மத்தியில் அவர்கள் சோர்ந்து போய் முடங்கி போய் முறுமுறுத்து தேவனை விட்டு பின்வாங்கி போகிறவர்களாக இருக்க மாட்டாங்க. அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விசேஷித்த கிருபை தேவனை அந்த நேரத்தில் ஊக்கமாக தேடி அவருடைய உதவியை தேடி அதிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்கிறார்கள். அந்த அனுபவங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்காக அவர்கள் செய்து விடுகிறார்கள். இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற இந்த கண்ணீரின் பாதையில் நீங்கள் முடங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை, மனம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, அல்லது தேவன் மேலே அவநம்பிக்கை, முறுமுறுத்து அவிசுவாசத்தில் பின்வாங்கி போகிற அந்த எண்ணங்களுக்கு நம்ம இடம் கொடுக்க தேவையில்லை.
நீங்கள் கடந்து போகிற இந்த கண்ணீரின் பாதையை மகிழ்ச்சியின் நீரூற்றாக ஆக்கிக் கொள்வதற்கான விசேஷித்த கிருபை உங்களுக்குள்ளாக இருக்கிறது. மாத்திரமல்லாமல் இந்த அனுபவம் மற்றவர்களை தூக்கி எடுக்கக்கூடியதாக, மற்றவர்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடியதாக, மற்றவர்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றக்கூடியதாக தேவன் உங்களையும் பயன்படுத்தி விடுவார். யோபு 16வது அதிகாரத்தில் 20வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. பெரிய செல்வ சீமானாக யோபு இருக்கிறார். சன்மார்க்கமான வழியில் நடக்கிறார். தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகுகிற ஒரு மனுஷனாக இருக்கிறார். ஆனால் ஒரே நாளில் 10 பிள்ளைகளையும் இழந்து போய்விடுகிறார். ஆயிரம் ஆயிரமான ஆடு மாடுகள், வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் எல்லாரையும் இழந்து போய்விடுகிறார். தன்னுடைய சரீரத்தில் ஆரோக்கியத்தையும் இழந்து போய்விடுகிறார். தன்னுடைய வீட்டில் இருக்கிற மனைவி சொல்லுகிறாள், நீ தேவனை தூஷித்து செத்துப்போ அப்படின்னு சொல்லிட்டு நிந்திக்கிறார். இதன் மத்தியில் அவரை தேற்றி ஆறுதல் படுத்தும்படிக்காக வந்திருந்த அவருடைய சிநேகிதர்கள் அவரை நிந்தித்து பரியாசம் பண்ணி அவர் மேலே குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர் சொல்லுகிறார், என் கண்கள் கண்ணீர் சொரிகிறது, நான் கண்ணீர் விட்டு அழுகிறேன் என்று சொல்லி. அதன் மத்தியில் அவருக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்கிறது. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாளில் பூமியின் மேல் வந்து அவர் நிற்பார், இப்போ அழுது கொண்டிருக்கிற என் கண்களே அவரை காணும் என்று சொல்லி ஒரு வெளிப்பாட்டை அவர் பெற்றுக்கொள்கிறார். அதை தொடர்ந்து தன்னை நிந்தித்து பரியாசம் பண்ணின அந்த சிநேகிதர்களுக்காக அவர் ஜெபம் பண்ணுகிறார். தேவனை நோக்கி பரிந்து பேசி ஜெபிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தேவன் யோபுடைய முகத்தை பார்த்து அந்த சிநேகிதர்களை அவர் தண்டிக்காமல் விட்டார் என்பதாக. மாத்திரமல்லாமல் யோபுடைய சிறையிருப்பையும் தேவன் மாற்றி இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள்னால அவரை நிரப்பிவிட்டார். அதாவது யோபு சிந்தின அந்த கண்ணீர் வீணாய் போகவில்லை பாருங்க. அவருடைய கண்ணீரின் பள்ளத்தாக்கை அவர் மகிழ்ச்சியான நீரூற்றாக மாற்றிக்கொண்டது மாத்திரமல்லாமல் மற்றவர்களுக்கு அவர் ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்காக தேவன் செய்துவிட்டார். நீங்க இன்னைக்கு கண்ணீரின் பாதையில கடந்து போய் கொண்டிருக்கலாம். அதை தேவன் மகிழ்ச்சி நீரூற்றாக அவர் மாற்றுவார். அதே சமயத்தில் நம்மை போல அந்த துன்பத்தின் மத்தியில், அந்த இழப்பின் மத்தியில், வியாதியின் மத்தியில் கடந்து போகிறவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு தேவன் அற்புதத்தை செய்வார். உங்கள் மூலியமாக உங்களை மற்றவர்களுக்கு அவர் ஆசீர்வாதமாக மாற்றி விடுவார். நீங்கள் கடந்து போகிற இந்த பாதையில் நீங்கள் எப்படி தேவனை தேடினீங்க, அதில் தேவன் உங்களுக்கு எப்படி உதவி செய்தார், என்ன வாக்குத்தத்தத்தை நீங்கள் பிடித்து கொள்ளுங்க, எப்படி உங்களுக்கு அவர் அற்புதத்தை செய்தார் அப்படிங்கிறத சாட்சியாக நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லி மற்றவர்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய பாத்திரமாக தேவன் உங்களை அவர் பயன்படுத்தி விடுவார். நீங்கள் மற்றவர்களுக்கு தாகத்தை தீர்க்கக்கூடிய ஊற்றுகளை தோண்டக்கூடியவர்களாக தேவன் உங்களை ஆசீர்வதித்து விடுவார். அர்ப்பணித்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் கடந்து போகிற அந்த கண்ணீரின் பாதையின் மத்தியில் கர்த்தர் தாமே நீர் பலப்படுத்தி அதை மகிழ்ச்சியின் நீரூற்றாக மாற்றிக்கொள்ளும்படிக்காக நீர் செய்வீராக.
அவர்களுடைய அனுபவம், அவர்கள் கடந்து போகக்கூடிய இந்த கண்ணீரின் பாதை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக நீர் மாற்றி விடுவீராக. மற்றவர்களை கண்ணீரை துடைக்கிறவர்களாக, மற்றவர்களுடைய தாகத்தை தீர்க்க ஊற்றுகளை தோண்டுகிறதாக அவர்களுடைய காரியத்தை நீர் மாற்றி விடுவீராக. அற்புதம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.